சிறப்பு வாய்ந்த ஒரு புடவை. அதில் நம்ம எப்படி தூய பட்டு தூய ஜருகை உள்ளது வாங்கலாங்கிறத பற்றி இப்போ சொல்ல போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா Karnataka silk industries corporation K S I C, இது வந்து ஒரு அரசாங்க நிறுவனம். I S O nine thousand one certified. நூறாண்டுகளை கடந்த நிறுவனம் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் தொடங்கப்பட்ட ஒரு நிறுவனம் இது. இதுக்கு அந்த கேஎஸ்ஐசி அப்படிங்கிறதோட விரிவாக்கம் என்னென்னா கர்நாடகா சில்க் இண்டஸ்ட்ரீஸ் கார்ப்பரேஷன். இவங்க தான் இந்த புடவைகளை தயாரிக்கிறாங்க. இதோட ஃபேக்ட்ரி வந்து மைசூரில் இருக்குது. இந்த புடவைகள் பார்த்திங்கன்னா pure silk, pure gold zari sarees, தூய பட்டு தூய தங்க ஜரிகை. அதுதான் இதில் உள்ள குறிப்பிடத்தக்க முக்கியமான சிறப்பு அம்சம். முதல்ல இந்த புடவைகள் எங்கே கிடைக்குங்கிறத நான் சொல்லிடுறேன். கேஎஸ்ஐசி மைசூர் சில்க் சாரீஸ் வந்து